கோடை வெயிலால் இதயத்திற்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதா என்பது குறித்தும், இதயம் பாதிக்கப்பட்டவர்கள் கோடை காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் மருத்துவர் ரிபையுடன் நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் கோடை வெயிலினுடைய தாக்கம் நாளுக்கு நாள் தொடர்ச்சியாக அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கோடை வெயிலில் வீசக்கூடிய இந்த வெப்பத்தினால இதயத்திற்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதா, இந்த வெயிலுக்கும் இதயத்துக்கும் சம்பந்தம் உண்டா என்பது குறித்து விளக்க இதயவியல் மருத்துவர் ரிஃபை நம்மோடு இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். வெயிலோட தாக்கம் தொடர்ச்சியாக அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரங்களில் இதயத்தை இந்த வெயிலினுடைய தாக்கம் பாதிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக. அதாவது இதய சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து வெயில் காலங்களும் சரி, குளிர் காலங்களும், அதிகமான வெப்ப காலங்களும் அதிகமான குளிர்காலங்களையும் அதிகரிக்கும். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஸோ முக்கியமான காரணங்கள் பார்த்தீங்கன்னா, இதய சம்பந்தப்பட்ட செயலிழப்புன்னு சொல்லக்கூடிய இதய ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனில் நிறைய மருந்துகளை நாங்கள் கொடுப்போம். அவங்களுக்கு வந்து சர்டன் ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், எவ்வளோ நீர் குடிக்கணும் அதெல்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருப்போம். ஸோ இந்த மாதிரி கடுமையான வெப்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த மெயின்டெனன் பண்ண முடியாது அந்த ஃப்ளூயிட் ரெஸ்ட்ரிக்ஷனையும். அந்த மருந்துகள் சாப்பிடக்கூடிய நேரத்தில் நிறைய இந்த மாதிரி இதய வியாதிகள் அதிகரிக்கிற சக்திகள் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய இதய பிளட் ப்ரெஷர் வந்து ரொம்ப கம்மியாகி நிறைய பேருக்கு வந்து இதய பாதிப்புகளுக்கும் வர காரணங்கள் இருக்குது. So both low blood pressure and high blood pressure ரெண்டுமே இதய சம்மந்தப்பட்ட வியாதிகள் உள்ளவங்களுக்கு இந்த அதிகமான கோடை காலங்களில் இருக்குது. ஸோ ரொம்ப நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன, அதிகமான வெப்பத்தில் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ஆஸ் மச் as possible. அந்த பர்டிகுலர்லி அந்த காலை 10 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 3 o'clock வரைக்கும் ஒரு அதிகமான வெப்பம் இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் முடிஞ்சளவு வெளியே போகாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இதய சம்பந்தப்பட்ட மருந்துகளை சரியாக எடுத்துக்கொள்ளணும். அப்புறம் வந்து வாட்டர் லிக்விட் ஃப்ளூயிட் இன்டேக் வந்து உங்களுக்கு அதிகமாக ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் அதிகமான ஃப்ளூயிட் குடிக்கணும். தாகத்துக்காக குடிக்கிறதை விட்டுக்கிட்டு அடிக்கடி நீங்கள் பாட்டில்ஸில் வச்சுட்டு கால்குலேட் பண்ணி குடிக்கலாம். அதிகமாக சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாகம் வரும்போது மட்டும்தான் நீருக்கு தண்ணி குடிப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதிகமான வெயில் தாக்கத்திலிருந்து டைரக்ட் அதாவது ஷேடு இல்லாமல் இடங்கள்ல எல்லாம் மெயின்டைன் பண்ணிக்கிடணும். அவங்களுடைய துணிகள், அதாவது கிளாத்திங் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவு மெடிசின்ஸ், அதாவது டீ காஃபி ரொம்ப வெப்பமான காலங்களில் குடிக்கிறத அவாய்ட் பண்ணணும். அது மாதிரி சுகரி ட்ரிங்க்ஸ், ஏன்னா இந்த சுகரி ட்ரிங்க்ஸ்லாம் நீங்கள் அந்த இன்ஸ்டண்ட்டாக குடித்த உடனே வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். But actually it becomes more dehydration. அதாவது உங்களுடைய நீரை வந்து வெளியெடுக்கிறதுக்கு மெயினாக அந்த டீ காஃபி, அந்த ஹை சுகரி ட்ரிங்க்ஸ் இதெல்லாமே அந்த பர்டிகுலர்லி அந்த பீக் summer பீரியட்ல வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மருந்துகளை உட்கொண்டு சரியான வெயில் தாக்கத்திலிருந்து அவாய்ட் பண்ணிட்டு வாட்டர் இன்டேக்கு அதுக்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாட்டரை மெயின்டைன் பண்ணி கொண்டு அவங்களுடைய கிளாத்திங்ஸ் எல்லாம் சரியான மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெப்பத்திலிருந்து உள்ள பாதிப்புலேருந்து அவாய்ட் பண்ணலாம்.
சார், இப்போ இந்த டீ காஃபி பற்றி சொல்லியிருந்தீங்க. ஒரு மனிதர் சராசரியாக ஒரு 5லேருந்து 6 டீ, அதை விட கூட குடிக்கக்கூடிய எண்ணிக்கையில் அதிகரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வெயில் நேரங்களில் டீ காஃபி குடிக்கலாமா? அப்படி குடிச்சா ஏதாவது வரைமுறை இருக்கா சார்? இல்லை ஏதாவது பாதிப்புக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஸோ டீ காஃபி அப்படிங்கிறதுல வந்து கேஃபீன் இருக்குது. அந்த கேஃபீன் வந்து டயரெட்டிக்னு சொல்லுவோம். அதாவது உங்களுடைய நீர் சத்தை அதிகமான வெளியே அனுப்பக்கூடிய சக்தி அதில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஹை ஹாட் சீசனில், summer சீசனில் பார்க்கும்போது நீங்கள் அதிகமான பர்டிகுலர்லி அந்த மார்னிங் டைம்லேருந்து ஈவினிங் அந்த டைம்குள்ளே வந்து டீயை குடிச்சிட்டு நீங்கள் வெளியே ஒர்க் பண்ணுறீங்க, அதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்லேயோ அதாவது அந்த மாதிரி அதிகமான வேலை பளுவை பண்ணும்போது அதிக டீ காஃபி குடிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து மோசமாக்கி விடும். பர்டிகுலர்லி இந்த ஹை டெம்பரேச்சர் கூட கூட நீங்கள் டீ காஃபியை அவாய்ட் பண்ணணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அது உங்களுடைய நீர்ச்சத்தை அது வெளியெடுத்து விடும். ஸோ முடிந்த அளவு நீங்கள் டீ காஃபியை பகல் நேரங்களில் அவாய்ட் பண்ணிட்டு அதிகமான வாட்டர் இன்டேக்கு, பழச்சாறுகள் அதை மாதிரி குடிக்கிறது தான் பெட்டர்.